நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்குகளாக அருளிச் செய்த நாராயண ரகசியம், ஏகமுக ருத்ராட்ச ரகசியம், உடல் சீராக இருப்பதற்கு மருத்துவ ரகசியம், கழிவுகள் நச்சுக்கள் உடலிலிருந்து வெளியேறும் ரகசியம், கூழாங்கல் நடைப்பயிற்சி ரகசியம், தேங்காய் எண்ணெய் ரகசியம் மற்றும் கண் திருஷ்டிக்கான தீர்வு ரகசியம் ஆகியவை இப்பதிவில் அடியவர்களுக்காக.
சித்தன் அருள் ஆயிரத்தி எட்நூத்தி பத்து. அன்புடன் அகத்தியர் பொதுவாக்கு. வணக்கம் அகத்தியர் அடியவர்களே. நம் குருநாதர் அகத்திய பெருமான் தனிநபர்களுக்கு உரைக்கும் வாக்குகளிலும் பல்வேறு ரகசியங்களை உரைக்கின்றார். அதில் தனிப்பட்ட விஷயங்களை தவிர்த்துவிட்டு பொதுவாக அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டிய, அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய, அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயங்களும் இன்னும் மனிதர்களுக்கு தெரியாத தெய்வ ரகசியங்களை, இயற்கை மருத்துவ குறிப்புகளை எல்லாம் குருநாதர் வெளிப்படுத்தும் பொழுது அவை அனைவரும் அறிந்து கொள்வதற்காக பதிவு செய்யப்படுகிறது.